ஹலோ கண்ணா வாங்க, வணக்கம். இனிய இரவு வணக்கம். காலையிலேருந்து கண்ணனை பார்க்க முடியல. எப்படி இருக்கீங்க? காது வலி எப்படி இருக்குது? வலி குறைஞ்சிருச்சா கண்ணண்ணா? நான் நல்லா இருக்கேன். நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? காது வலியெல்லாம் குறைஞ்சிருச்சிங்களா? சாப்பிட்டேன் கண்ணா. நான் இட்லி தான் இன்னைக்கு. இட்லி சாப்பிட்டாச்சு. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? டியூட்டிக்கு போனீங்களா? சாப்பிட்டீங்களா? பார்த்தேன் கண்ணா, நான் உங்கள் கமெண்ட்லாம் பார்த்தேன் நான். அப்படிங்களா? நான் நல்லா இருக்கேங்கம்மா. காது வலி சரியாயிடுச்சு. அப்படிங்களா? சரிங்க கண்ணா. சாப்பிட்டீங்களா? இப்போ தான் வந்தீங்களா? சித்ரா சிஸ்டர் வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க சித்ரா சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா? கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? பார்க்க முடியல உங்களை. லைவ் போட்டிங்களா? முன்னாடி தான் வேலைக்கு போயிட்டு வந்தேன். சாப்பிட்டுட்டு இருக்கேன். வாங்க சாப்பிடல. சாப்பிடுங்க கண்ணா, சாப்பிடுங்க. நான் சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேனா. நான் நல்லா இருக்கேன் சித்ரா சிஸ்டர். சாப்பிட்டாச்சு இட்லி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? லைக் போட்டதுக்கு நன்றி சித்ரா சிஸ்டர். என்ன சாப்பிட்டீங்க? பசங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க? கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? லைவ் எல்லாம் போட்டிங்களா? இடையில நான் பார்க்கவே முடியல.
வாங்க ராமகிருஷ்ணன், வாங்க வணக்கம். நானும் பார்த்தேன். சிறப்பை வாங்கி சிறப்பை வாங்கி ரைமிங்காக இருக்கும் அப்படின்ட்டுக்காக சொன்னேன். இருந்தாலும் வந்து ஒரு ஃபாஸ்ட்னஸ் வர மாட்டேங்குது. ஒரு பேசுகிறப்பே ஒரு மூச்சு வாங்குற மாதிரி இருக்குது. அது ஒரு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லன்னு வச்சுக்கோங்களேன். நன்றி நன்றி கண்ணா, என்னோட ஷார்ட் வீடியோ பார்த்ததுக்கு. வாங்க ராமகிருஷ்ணன், வாங்க வணக்கம். இரவு வணக்கம். லைக் போட்டதுக்கு நன்றி. எப்படி இருக்கீங்க ராமகிருஷ்ணன்? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. பசங்க தூங்க போதும். சாப்பிட்டீங்களா சித்ரா சிஸ்டர்? என்ன ஸ்பெஷல்? நான் என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? தமிழ் டிவி ஐயா வாங்க வணக்கம். இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க தமிழ் டிவி ஐயா? நல்லா இருக்கீங்களா? ஊருக்கு வந்துட்டீங்களா? இட்லி சித்ரா சிஸ்டர், நீங்கள் சப்பாத்திங்களாங்க? நல்லா இருக்கும். இப்போ எப்படி கூப்பிடுறது? புதிய உதயனா துரை ஸ்டாலின் கூப்பிடுறது எப்படி கூப்பிடுறதுன்னு தெரியல. ஏன் நேமெல்லாம் மாற்றிட்டீங்க? கேட்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். சாப்பிட்டேன்ப்பா, சாப்பிட்டாச்சு. நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் இட்லி சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டீங்க புதிய உதயன்? ஹாய் ஸ்டாலின், இரவு வணக்கம். சித்ரா சிஸ்டர் இரவு வணக்கம் சொல்லியிருக்காங்க ஸ்டாலினுக்கு. சரிதா சிஸ்டர் வாங்க வணக்கம். டீ கொடுத்ததுக்கு நன்றி. எப்படி இருக்கீங்க சரிதா சிஸ்டர்? லைக் போட்டதுக்கு நன்றி சார். நான் ஊருக்கு வந்துவிட்டேன். இரவு இட்லி சாப்பிட்டேன். அப்படிங்களா? சரி சரி, மகிழ்ச்சி தமிழ் டிவி ஐயா. என்ன நன்றி எல்லாம் சொல்ல என்னுடைய அன்பு தங்கை மாதிரி கண்ணன் நான் மாற்றிக்கிறேன். நான் என்னோட என்னோட லைவ் சுத்துதுங்களா சித்ரா? சரிதா சிஸ்டர் என்னோட லைவ் சுத்துங்களா? சரிதா சிஸ்டர் இரவு வணக்கம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதுக்குள்ளவா தூக்கமா? புரியல, என்ன கேட்குறீங்க? உங்கள் இஷ்டம். Okay okay. நம்ம ஸ்டாலின் ஸ்டாலின் தம்பினே கூப்பிட்டு பழகியாச்சு, அப்படியே கூப்பிடலாம். அடுத்தது லோட் ஆகிட்டு இருக்கு. என்னோட லைவ் சுத்துதுங்களா உங்களுக்கு? என்ன? ஆமாம், உங்கள் அன்பு மாதிரி அப்படின்னா?
என்ன இதுன்னா கேட்குறது புரியல துரை ஸ்டாலின். ஓகே கண்ணா, என்னோட நேரலைக்கு வந்து என்கிட்ட பேசுனதில் ரொம்ப மகிழ்ச்சி. ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, ஹாப்பியாக இருங்க. ஓகே பை கண்ணா, ரெஸ்ட் எடுங்க ஃபஸ்ட்டு. என்ன வேணாம் வேணாம் என்ன சொல்கிறீங்க புரியல ஸ்டாலின். தெளிவாக சொல்லுங்கள், எனக்கு புரிய மாட்டேங்குது. இது ஏன்ப்பா லைவ் சுத்துதுங்களா என்னன்னு தெரியலையே. சொல்லுங்க ஸ்டாலின், எனக்கு இந்த மாதிரி சொன்னாலாம் எனக்கு புரியாது. எனக்கு அந்த கமெண்ட்டுமே எனக்கு லேட்டாக தான் தெரியுது, சடனாக தெரியவே மாட்டேங்குது. ஏன் சுத்துது? சரியா போச்சு, இப்போ கமெண்ட்டே தெரியல.